உடனடியாக செக்யூரிட்டி கவுன்சில், ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலை கூட்ட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஐக்கிய ராச்சியம் யூகே அதே போன்று சுவிட்சர்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். யூரோப் யூனியன் என்கிற ஐரோப்பிய யூனியன் சார்பாக இனிமேலும் ஐரோப்பிய யூனியன் இஸ்ரேலுடனான தொடர்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது, இஸ்ரேலுடனான தொடர்புகளை உடனடியாக நீங்கள் துண்டிக்க வேண்டும். இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன பெருபூமியிலே 328வது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற செய்திகளும் காசாவை பற்றிய செய்திகளாக மாத்திரமில்லாமல் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பற்றிய செய்திகளாகவும் அடங்கியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனம் என்றாலே இந்த இரண்டு நிலப்பரப்புகள் தான். வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை, அதே போன்று காசா என்கிற பகுதி. இந்த இரண்டு பகுதிகளில் இத்தனை நாட்களாக பாரிய யுத்தம் நடைபெற்று வந்தது காசா பகுதிகளில் மாத்திரமாக இருந்தது. வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் அவ்வப்போது தாக்குதல்கள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் பாரிய இன அழிப்பை ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகளை நேற்றைய தினமே நம்ம சொல்லி இருந்தோம். இந்த நிலையில தான் இன்றைக்கும் அதே போன்ற தாக்குதல்கள் நடத்தப்படுகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நாளைய தினம் புனிதமிக்க வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிற நேரம் கூட சில நேரங்களில் வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். வெள்ளிக்கிழமை புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழுகைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவ்வளவு தாக்குதல்களுக்கு மத்தியிலும் மேற்கு கரையிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழுகைக்காக சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் தொழுகைக்கு நுழையும் போது அவர்களை தடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மாத்திரம்தான் தொழுகைக்காக இதுவரைக்கும் உள்ளே அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினமும் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சில பகுதிகளை யூதர்கள் தாக்கி இருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் அல் ஜசீரா உள்ளிட்ட வஃபா நியூஸ் ஏஜென்சி உள்ளிட்ட பல நியூஸ் ஏஜென்சிகளும் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் காண முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் வெள்ளிக்கிழமை நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் செலவாத்து சொல்லுகிற கடமை நமக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தப்பட்ட ஒரு வழிகாட்டப்பட்ட மிக முக்கியமான ஒரு நன்மையான காரியமாக அது இருக்கிறது. அத்தஹியாத்தினுடைய இருப்பிலே நாம் ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது என்று ஆரம்பிக்கக்கூடிய குறித்த சலவாத்தை நாளைய தினம் அதிகம் அதிகம் ஓதுங்கள். வெள்ளிக்கிழமை நாட்களில் ஓதுவது மாத்திரமல்லாமல் பாலஸ்தீன மக்களுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய நிம்மதிக்காக, அவர்களுடைய சுதந்திரத்திற்காக தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதோடு 5 நேர தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரை பகுதிகளில் பல தசாப்தங்களுக்கு பிறகு இப்படியான ஒரு பாரிய அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிறது ஐநாவினுடைய அறிக்கை. ஐநாவே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு காரியம் என்பதை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் மேற்கு கரை பகுதிகளில் நடத்தப்படுகிற தாக்குதல்களில் இன்றைக்கு இதுவரைக்கும் 18 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவுக்குள்ள 24 மணி நேரத்துக்குள்ள இதுவரைக்கும் 68 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 77 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக காசாவிலும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலும் இணைத்து 100க்கு மேற்பட்ட சகோதரர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகளால் இன்றைக்கு ஹெப்ரோன் பகுதிகளில் 12 அப்பாவிகள் அநியாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு ரஃபா பகுதிகளில் 7 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் மேற்கு கரை பகுதிகளில் இதுவரைக்கும் 20க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு காசாவிலையும் அதே போன்று வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலும் இவ்வளவு அநியாயங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. தரைப்படை உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்துகிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அந்த வீதிகளை எல்லாம் வெஸ்ட் பேங்கினுடைய, இது காசா கிடையாது, வெஸ்ட் பேங்க், இது வெஸ்ட் பேங்கினுடைய ரோடை எல்லாம் வெட்டி வீசி இருக்கிறாங்க. அவங்களுடைய D9 வகை புல்டோசர்கள் உள்ளே நுழைந்து வீதிகளை எல்லாம் வெட்டி வீசி விடுவார்கள், கட்டிடங்களை உடைப்பார்கள். இப்படியான பல அநியாயங்களை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் துல்கரேம் பகுதிகளில் இருக்கக்கூடிய 2 மருத்துவமனைகள் முற்றுகையிடப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். காலை ஆகும் போது துல்கரேம் பகுதிகளில் அங்கிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு என்ன நடக்கப் போகிறது, அங்கிருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை காலையில் தான் நாம் அறிய முடியும். வல்ல ரஹ்மான் மாத்திரமே அவர்களுக்கான பாதுகாவலன் என்பது மட்டும்தான் நம்முடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பாக, ஒரே ஒரு ஆறுதலாக இருக்கிறது. அதே நேரத்தில் காசா விவகாரத்தில் உடனடியாக செக்யூரிட்டி கவுன்சில், ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலை கூட்ட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஐக்கிய ராச்சியம், யூகே, அதே போன்று சுவிட்சர்லாந்து ஆகிய 2 நாடுகளும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, இந்த யூகேயை பொறுத்தவரையில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகி இருக்கிறது. ஏற்கனவே இருந்த ரிஷி சுனக்கினுடைய அரசாங்கம் முழுவதுமாக ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த ஒரு அரசாங்கம். ஆனால் தற்போது பிரிட்டிஷினுடைய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர் இடதுசாரியை சேர்ந்தவராக இருக்கிறார், கம்யூனிசவாதியாக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பிரிட்டனுக்கு என்று சொல்லி அவர்களுடைய ஒரு அரச கொள்கை இருக்கிறது. எப்பொழுதும் நாங்கள் இஸ்ரேல் பக்கம் தான் இருப்போம். ஏன்னா இஸ்ரேலை உண்டாக்கினதே அவங்க தான். இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு அவர்களால் தான் உருவாக்கப்படுகிறது. ஆனாலும் அவர்களுடைய அரச கொள்கையை தாண்டி தற்போதைய பிரதம மந்திரி ஒரு சில நெகிழ்வு போக்குகளை கையாளக்கூடியதை நாம் காண முடியும். அந்த அடிப்படையில் தான் காசாவிலும் வெஸ்ட் பேங்கிலும் அநியாயம் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக நீங்கள் செக்யூரிட்டி கவுன்சிலை கூட்டுங்கள் என்று சுவிட்சர்லாந்தும் அதே போன்று ஐக்கிய ராச்சியமும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே ரிஷி சுனக் பிரதம மந்திரியாக இருக்கிற நேரத்தில் யூகே சார்பாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஐநாவினுடைய ICJ என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல ஒரு வழக்கு அவங்களாக முன்வந்து பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுக்கு எதிராக, பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக, பாலஸ்தீன அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவான வழக்காக அது பார்க்கப்பட்டது. அந்த வழக்கில் இருந்தும் ஐக்கிய ராஜ்யம் விட்ரோ ஆகி இருக்கிறாங்க. அந்த வழக்கில் இருந்தும் நாங்கள் பின்வாங்குகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஐக்கிய ராச்சியம் பாலஸ்தீன விவகாரத்தில் சில மாற்று நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்பதை மிக துல்லியமாக விளக்கக்கூடிய ஒரு விவகாரமாக மாறியிருப்பதை நாம் பார்க்கிற அதே நேரம் இன்றைக்கு பெல்ஜியத்தினுடைய துணை பிரதமராக இருக்கக்கூடிய ஸ்மோட்ரிச் என்கிறவர் ஒரு முக்கியமான அறிவித்தலை அறிவித்திருக்கிறார். அது என்னன்னு சொன்னா, யூரோப் யூனியன் என்கிற ஐரோப்பிய யூனியன் சார்பாக இனிமேலும் ஐரோப்பிய யூனியன் இஸ்ரேலுடனான தொடர்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது, இஸ்ரேலுடனான தொடர்புகளை உடனடியாக நீங்கள் துண்டிக்க வேண்டும். குறிப்பாக இஸ்ரேலுடைய நிதியமைச்சர் ஏற்கனவே காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் பட்டினி போடப்பட்டு கொல்லப்படுவது நியாயம் என்று பேசியிருந்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அவர், அதே போன்று பாலஸ்தீனர்களை காசாவை விட்டு வெளியேற்ற வேண்டும், காசாவுக்கு வெளியிலே வேறெங்காவது அவர்களை குடியேற்ற வேண்டும் என்று அவர்களுடைய பாதுகாப்பு மந்திரியாக இருக்கக்கூடிய பென் கிவிரும் சொல்லியிருந்தார். இந்த ரெண்டு கூற்றுக்களையும் அவர் சுட்டிக்காட்டித்தான் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு உச்சகட்ட அநியாயத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய, இவ்வளவு இனவாதமாக இருக்கக்கூடிய, உலகமே அங்கீகரிக்காத மாபெரும் அநியாயத்தை செய்யக்கூடிய இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் ஐரோப்பிய யூனியன் துண்டிக்க வேண்டும் என்று இன்றைக்கு பெல்ஜியம் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்த துல்கரேம், அதே போன்று நப்லஸ், அதே போன்று ஜெனின் பகுதிகளில் இருக்கக்கூடிய, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெனின் பகுதிகளில் தாக்குதல்களை உக்ரப்படுத்தி இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச சமூகம் மீண்டும் ஒரு முறை கிளர்ந்து எழ ஆரம்பித்திருக்கிறது. இது மிகவும் வரவேற்புக்குரிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தில், இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட 15 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஸ்னைப்பர் அட்டாக்கால கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். முதல்ல இது பச்சை பொய். இன்றைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த டேட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 29வது தேதியில இருக்கிறோம். 29 நாள்ல 15 பேர் தான் அவங்களோட ஆட்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்களா. நேற்று முந்தின நாளெல்லாம் அப்படியே வண்டி வண்டியை அள்ளிக்கிட்டு போனாங்க பணத்தை. ஹெலிகாப்டர் நமக்கு தெரியும், ஒரு 4 நாட்களுக்கு முன்பதாக நம்மளே காட்டியிருந்தோம். ஹெலிகாப்டர் 9 தடவைகளுக்கு மேல அவர்களுடைய பாரிய ஹெலிகாப்டர்கள் வந்து பிணங்களை அள்ளிக்கொண்டு சென்ற காட்சிகளை வஃபா நியூஸ் ஏஜென்சி உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்கள் அதை செய்திகளாக மாற்றி இருந்தது. இவ்வளவு தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் 15 பேர் தான் இந்த மாசம் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற ஒரு செய்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது தார்பாயில் வடிகட்டிய பொய் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். வாங்குற அடிகள் எந்த அளவுக்கு அடிகளாக இருக்கிறது என்பதை பின்னால் நான் சொல்லும் போது தெரியும். அவ்வளவு அடிகளை அவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அவங்க சொல்லி அவர்களுடைய முன்னாள் ராணுவ தளபதியை சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒரு சிறிய ராணுவத்திடத்தில் பாரிய அளவு தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். தோல்வியை மறைப்பதற்கான உத்தியாக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிகிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், யூதர்களை பொறுத்தவரையில யூதர்கள் என்றாலே ஒரு பார்வை நமக்கு இருக்கிறது. யூதர்கள்ல ஒரு சாரார் இருக்கிறாங்க. அவங்களே இந்த காசாவுல இஸ்ரேல் செய்கிற அநியாயங்களுக்கு எதிராக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அமெரிக்காவிலே இயங்கக்கூடிய ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ் என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறாங்க. அதாவது JVP என்று சொல்லுவாங்க. JVP Sri Lanka இருக்க JVP நினைச்சிடாதீங்க, இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய JVP. அவங்க இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸ்டாப் ஆர்மிங் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு ஒரு அறிக்கை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரொம்ப பலம் வாய்ந்த, அதே நேரத்தில் ரொம்ப இறுக்கமான, அதே நேரத்தில் வாக்கு வங்கியை அதிகமாக கொண்ட ஒரு குழு இது. இந்த குழு தொடர்ந்து அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. காசா வார நிறுத்தணும், காசாவில் இஸ்ரேல் செய்வது அநியாயம் என்பதை திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையிலும் என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த அநியாயங்கள், வெஸ்ட் பேங்க்ல நடக்கக்கூடிய இந்த அநியாயங்கள் எல்லாம் வெறுமனே இஸ்ரேல் மாத்திரம் செய்யக்கூடிய ஒன்று அல்ல, எங்களுடைய அமெரிக்க நாடும் தான் இதற்கு துணை போகிறது. ஏன்னா அவங்க அமெரிக்காவால் யூதர்கள், அவங்க யூதர்களாக இருந்தாலும் அவங்க சிட்டிசன்ஷிப் எங்க இருக்குதுன்னு கேட்டால் அமெரிக்காவில் இருக்குது, ஓட்டு எங்க இருக்குன்னா அமெரிக்காவில் இருக்குது. அதனால தான் அவங்க சொல்றாங்க இஸ்ரேல் மட்டும் இதுக்கு காரணம் இல்லை, அமெரிக்காவும் தான் இதற்கு காரணம் என்று சொல்லி பகிரங்கமாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். நீங்க அவர்களுடைய இந்த ட்விட்டர் பேஜில், எக்ஸ் பேஜில் கூட போய் பார்க்க முடியும். நிறைய பாலஸ்தீன மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறது. அவங்களுடைய எக்ஸ் பக்கத்தை நீங்க ஃபாலோ பண்ணினாலே அவர்கள் எவ்வளவு ஆழமாக காசா மக்களுக்காக பேசுகிறார்கள் என்பதையும் நாம் அதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினமும் பலவிதமான தாக்குதல்களை காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள், காசாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இன்றைக்கு நடத்தி இருக்கிறது. காசா ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இன்றைக்கு, அதாவது காசாவில் இருந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய, காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிசூஃபீம் என்கிற நகரத்தின் மீது பாரிய ராக்கெட் தாக்குதல்களை இன்றைக்கு அங்கிருக்கக்கூடிய காசாவினுடைய பாலஸ்தீன ராணுவம் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நெட்சாரிம் காரிடோர் என்கிற பகுதிகளில் இன்றைக்கு அதிகமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி தான் நெட்சாரிம் காரிடோருங்கிறது. இது காசா, இதுதான் காசாங்கிறது. காசாவில் நீங்க பார்க்கலாம், இந்த பகுதி நெட்சாரிம் காரிடோர் என்று சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சில ஊடகங்கள், குறிப்பாக இந்த யூடியூபர்ஸ் கொஞ்சம் பேர் திரும்ப கிளம்பி இருக்கிறாங்க. என்னன்னா, காசாவை ரெண்டா பிளந்துட்டாங்க, காசா யுத்தம் ஆரம்பிச்சிருந்து பிளந்துட்டாங்க பிளந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பொளந்ததை எங்கேயும் காட்டினது கிடையாது. இன்றைக்கு இந்த செய்தியை வைத்துக் கொண்டுதான் காசா இரண்டாக பிளக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி அவர்கள் சொல்லுகிறார்கள். இரண்டாக எல்லாம் பிளக்கப்படல. முதல்ல இந்த நெட்சாரிம் காரிடோர் என்று சொன்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிறங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த இடத்துல இருக்கக்கூடியதான் நெட்சாரிம் காரிடோர். இங்க இருக்குது, இந்த இடம் தான் அந்த இடம். இது நார்த், அதாவது வடக்கு காசா, இது தெற்கு காசாவாக இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் இடையில தான் இந்த பகுதி வரும். இந்த பகுதியில 2005 என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இங்க நின்ற இஸ்ரேலிய ராணுவம் மொத்தமாக வெளியேறிட்டாங்க. கடற்கரையில இருந்து இந்த பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரோடு, அது பெரிய ரோடு வச்சிருப்பாங்க. இப்ப இஸ்ரேலுடைய ராணுவம் அந்த இடத்துல தான் வந்து நிக்கிறாங்க. இப்ப இந்த சமாதான பேச்சுவார்த்தை இழுபறியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த இடத்திலிருந்து வெளியேறுங்க என்று அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல தான் நமக்கெல்லாம் தெரியும், ஒரு 4 மாதங்களுக்கு முன்பதாக அமெரிக்கா வந்து ஒரு போர்ட், அமெரிக்கா மிதக்கும் துறைமுகம் ஒன்றை அமைத்திருந்தது இந்த இடத்துல. இந்த 1ஆம் நம்பர், முதலாவது நம்பர் போட்டிருக்கிற இடம். அதே மாதிரி 2ஆம் நம்பர் போட்டிருக்கிற இடத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அல் ரஷீது செக் பாயிண்ட் சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இஸ்ரேல் அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மூன்றாவது இடம் சலாஹுத்தீன் என்கிற செக் பாயிண்ட். இந்த இடத்துல இந்த மூணுலையுமே செக் பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல இருந்து அவங்க வெப்பன் சப்ளை பண்றாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வெப்பன் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இடத்துல தான் தொடர்ந்து இங்க இருந்தும் தாக்குதல் நடத்துகிறார்கள், இங்கிருந்தும் தாக்குதல் நடத்துகிறார்கள் காசாவினுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் மோட்டார் குண்டு தாக்குதல்கள், அதே போன்று ராக்கெட் தாக்குதல்கள், அதே போன்று மேம்படுத்தப்பட்ட வெடிபொருட்கள் மூலமான பல தாக்குதல்களையும் இன்றைக்கு நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் நிறைய ராக்கெட் அட்டாக் நடத்தி இருக்கிறாங்க என்கிற செய்திகளை CTP என்கிற வார் கண்காணிப்பு அமைப்பும் இன்றைக்கு சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இந்த இடம்தான் தற்போது காசாவில் அட்டாக் நடக்கக்கூடிய முக்கிய புள்ளியாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த இடத்துல தான் நிறைய வெப்பன் சப்ளை நடக்கிறதுனால வெப்பன் சப்ளை பண்ணக்கூடிய வெஹிக்கிள்ஸை இலக்கு வைத்து தான் அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு ஹான் யூனுஸ் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 5 மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் 7க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன ராணுவம் அபிஷியலாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான நிலையில தான் ஹிஸ்புல்லாக்கள் என்ன செய்கிறார்கள் என்கிற கேள்வி முக்கியமாக எழுந்திருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக காசா மீதான தாக்குதல்களை நிறுத்த கோரி தாக்குதலுக்காக வாலண்டியராக உள்ள வந்தவங்க தான் லெபனான்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவு குழுக்களாக இருக்கிறார்கள். அந்த பாலஸ்தீன ஆதரவு குழுக்கள், லெபனான்ல இருந்து தாக்குதல் நடத்தக்கூடிய குழுக்கள் இன்றைக்கு தாறுமாறான தாக்குதல்களை மீண்டும் இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே அவங்க 360 ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. அதற்கு உரிய விதத்தில் எந்த பதிலடியையும் இஸ்ரேல் இதுவரைக்கும் வழங்காத நிலையில பாரிய பதட்டமான ஒரு சூழ்நிலை நார்த் இஸ்ரேலில் இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், அல் ஜசீராவும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. லெபனான் பார்டரை ஒட்டிய வடக்கு இஸ்ரேலுடைய பகுதி, இந்த மெட்டுல்லா பகுதியினுடைய கவுன்சிலுடைய தலைவராக இருக்கக்கூடிய டேவிட் அசூலாய் என்கிறவர் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை பெஞ்சமின் நெத்தன்யாகு மேல முன் வச்சிருக்கிறாரு. இஸ்ரேலுடைய வடக்கு பகுதிகளை பாதுகாப்பதாக எப்பொழுதும் வந்து வந்து திரும்ப திரும்ப நெத்தன்யாகு சொல்லுகிறார். அவர் எப்பொழுதுமே வடக்கை பாதுகாக்கவில்லை, நெத்தன்யாகுவினால் வடக்கை காப்பாற்ற முடியாது, பிரதமரா அவர் என்றெல்லாம் அவர் கேட்கிறாரு. இவரெல்லாம் பிரதமரா, இவரால் என்னத்தை பண்ண முடியும் என்று சொல்லி கடுமையான ஒரு பதிலடி அவர் இஸ்ரேலுடைய மேரியூ செய்தித்தாளுக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்கள் காரணமாக வடக்கு பகுதிகளில் 40% அதிகமான வீடுகள் சேதம் அடைந்திருக்கின்றன. இதெல்லாம் போட்டோல காட்ட மாட்டாங்க, வீடியோல வராது, எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கலப்பா என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே. இன்றைக்கு மேரியூ செய்தித்தாளுடைய நியூஸ் தான் இது. அந்த நியூஸ்ல அவர் சொல்லக்கூடிய செய்தியை மிக துல்லியமாக அல் ஜசீராவும் எடுத்து காட்டியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, Azoulay said more than 14% of homes in the town have been damaged அப்படின்னு சொல்லி பை ஹிஸ்புல்லா ஷெல்லிங். ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல், ஷெல் தாக்குதல் காரணமாக 40% மேற்பட்ட வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது, சேதம் அடைந்திருக்கிறது. அவ்வளவு அட்டாக், 40%, 100 வீடு இருந்தா 40 வீடு காலின்னு அர்த்தம். அது மட்டுமல்லாமல் அவர் தெளிவாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, இப்போதைக்கு அந்த பகுதிகளில் வெறும் 40 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற யாருமே இல்லை, எல்லாரும் வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சொல்லி இருக்கிறாரு. இந்த செய்தி எதை காட்டுதுன்னு சொல்லி சொன்னா, வடக்கு பகுதிகளில் இஸ்ரேல் எவ்வளவு அடி வாங்கி இருக்கிறது, தொடர்ந்து எவ்வளவு அடி வாங்குகிறது என்பதை காட்டக்கூடிய முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்றைக்கும் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ராணுவ கேம்புகள் மீது பாரிய தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதுல குறிப்பாக லெபனான்ல இருக்கக்கூடிய படையினர் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல 210வது இஸ்ரேலுடைய 210வது கோலான் பிரிவினுடைய தலைமையகம் நஃபா என்கிற பகுதிகளில் இருக்கிறது. அந்த தலைமையகத்தின் மீது ட்ரோன் அட்டாக்கை லெபனானில் இருக்கக்கூடிய ராணுவ பிரிவினர் நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த ட்ரோன் அட்டாக் எல்லாமே தற்போது லெபனானுடைய ஆயுத குழுவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மையமாக மாறி இருக்கிறது என்கிறது அல் ஜசீராவினுடைய செய்தி பிரிவு. ஏன்னா தொடர்ந்து ட்ரோன் அட்டாக்கை அவங்க பண்ணி கொண்டிருக்கிறாங்க. படு பயங்கரமான தாக்குதல்களை இன்றைக்கும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே 40% இஸ்ரேலுடைய பகுதிகள், வடக்கு இஸ்ரேலுடைய பகுதிகள் மொத்தமாக நாசமாகி இருக்கிறது. அதை அவர்கள் வெளியே சொல்லாவிட்டாலும் அவர்களுடைய ஆட்களை அவர்களுடைய பத்திரிகைக்கு இன்றைக்கு செய்தியாக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்கான இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும். பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று சுதந்திரமான மக்களாக வாழ வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்வதோடு மட்டுமல்லாமல் ஜனநாயக ரீதியாக அவர்களுக்காக குரல் கொடுப்போமாக என்கிற கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் முற்றுமுழுதாக இல்லாதொழிக்கப்பட்டு உலகம் அமைதி அடைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை அவா பிரார்த்தனையாக இருக்கிறது என்று கூறி எதிர்வருகிற செய்திகளோடு தொடர்ந்து இணைந்திருப்போம் என்கிற செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக நமக்கு தெரியும், இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மும்முனை போட்டியாக மாறியிருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச போட்டியாளராக களமிறங்கி இருக்கிறார். அதே போன்று NPP என்கிற தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனுரகுமார திசாநாயக்க என்கிறவர் போட்டியிலே கலந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மார்க்கத்துக்கு முரணாகவும் சமூகத்திற்கு எதிராகவும் இந்த பிரச்சார களத்திலும் பேசப்படக்கூடிய செய்திகளை அவ்வப்போது நம்மளும் ஒரு வீடியோவாக வெளியிட்டு வர்றதை நீங்கள்லாம் அறிவீங்க. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை நான் சொன்னதாக கூறி பரப்பி இருக்கிறார்கள். அதை பரப்பினவங்க வேறு யாருமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பேரில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான் அதை பரப்பி இருக்கிறது. அதை எப்படி அவங்க பரப்பினாங்க, எங்கிருந்து செய்கிறாங்கிற வரைக்கும் இறைவன் உதவியால் நம்ம அதை தெளிவாகவே கண்டறிந்திருக்கிறோம். தெரு பேர் சொல்லலாம், அட்ரஸ் சொல்லலாம், எத்தனை பேர் இருக்கிறாங்கிற வரைக்கும் எனக்கு சொல்ல முடியும். கொழும்புல மெயின் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் 3வது அல்லது 4வது மாடியில் இருக்கக்கூடிய குறித்த கட்சியினுடைய ஒரு சோசியல் மீடியா டீம் தான் இந்த செய்தியை பரப்பியிருக்கிறார். அது என்ன செய்தின்னு சொன்னா, இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய மேனிஃபெஸ்டோ வெளியிட்டிருக்கிறாங்க, அரசியல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல நிறைய அவங்களோட கருத்துக்களை சொல்லிருக்கிறாங்க. இன்னைக்கு ஜனாதிபதி வெளியிட்டிருக்கிறாரு. அநேகமாக எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு மகாநாயக்க தேரர்களுக்கு கொடுத்திருப்பதாகவும் நாளை மறுதினம் அளவில் அவரும் தன்னுடைய மேனிஃபெஸ்டோ வெளியிட போவதாகவும் சொல்லியிருக்கிறார். அரசியலை பொறுத்தவரையில் நீங்க பார்க்குறீங்க, உங்களுக்கு இவர் வந்தா நல்லம் அல்லது இவர் வந்தா நல்லது என்று தெரியுது, ஈமானுக்கு நெருக்கமாக இருக்குது, நம்ம அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லக்கூடியதாக இருக்குன்னா தாராளமாக யாருக்கும் நீங்கள் வாக்களிக்கலாம். அதை விடுத்துவிட்டு இந்த இல்லாத செய்திகளை சொல்லாத செய்திகளை பரப்பி வாக்கெடுக்கிறதுக்கு துணிகிற இந்த மாதிரியான கீழ்த்தரமான காரியங்களை இந்த கட்சிகள் செய்யக்கூடாது. குறிப்பாக சம்பந்தப்பட்ட கட்சிக்கும் அதனுடைய தலைவருக்கும் நான் சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் இதே காரியத்தை நீங்கள் செய்தால் நாளைக்குள்ளாக தனியான ஒரு ஃபேஸ்புக்கை ஃபேக்கில் அவங்க திறந்திருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் பரப்பியிருக்கிறாங்க. நாளை இதே நேரத்துக்குள்ளாக அந்த ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய பதிவுகள் நீக்கப்பட்டு இந்த அவதூறு செய்திகளுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அந்த ஃபேக் பேஜ் இல்லாமலாக்கப்படவில்லை என்று சொன்னால் அவர்கள் யார், எங்கிருந்து செய்கிறார்கள், என்ன மாதிரியான வேலைகளை செய்கிறார்கள், எல்லாவற்றையுமே பகிரங்கமாக மக்கள் மயப்படுத்துவோம். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி இதுதான். அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஹோமோசெக்ஸ் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எல்ஜிபிடிக்கு அனுமதி கொடுப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த எல்ஜிபிடியை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும், இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக கடுமையாக கண்டிக்கப்பட்ட ஒரு விவகாரம். லூத் நபியினுடைய கூட்டம் அழிக்கப்பட்டதே அந்த சம்பவத்தை கொண்டுதான் என்பது சின்ன பிள்ளைகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கு தெரிந்த ஒரு விவகாரம். எனவே ISLAM ஒருபோதும் இந்த மாதிரியான காரியங்களை ஆதரிப்பதில்லை. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்தவரையில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இதை சட்டமாக்குறதுக்கான முனைப்புகளை எல்லாம் மேற்கொண்டார். இது நம்ம நாட்டில் மட்டுமில்லை, பல நாடுகளையும் இதை சட்டமாக்குறதுக்கான முனைப்புகளை பல பேரும் செய்கிறாங்க. சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக அவங்க அதை செஞ்சுதான் ஆகணும் என்று பல பேரும் துடிக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது தான் இந்த எல்ஜிபிடியை நாங்கள் அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுப்போம் என்று சொல்லி இப்போ அனுரகுமார திசாநாயக்கினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லியிருக்கிறார். முதல் விஷயம் நீங்கள் கவனிச்சுக்கிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய தலைமையிலேயோ உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய தலைமையிலேயோ இருக்கக்கூடிய கட்சிகள் அல்ல. எல்லா கட்சிகளும் ஒரே தட்டில் வைக்கப்படக்கூடிய கட்சிகள் தான். ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நான் சொல்றேன், இனவாதம் என்று நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த பக்கம் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இருப்பார், அந்த பக்கம் இன்னொருத்தர் இருப்பார். இப்படி எல்லா பக்கமும் கலந்து பகிர்ந்து இருக்கக்கூடிய நிலையில தான் நம்ம வந்து சிறுபான்மையாக இந்த நாட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்ம நாட்டுக்கு நலவு செய்யக்கூடிய, நம்முடைய சமூகத்திற்கு நன்மையாக அமையக்கூடிய, நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, இனவாதத்தை எதிர்க்கக்கூடிய இந்த மாதிரியான காரியங்களை யார் பண்றாரோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமே தவிர இது ஒன்றும் அரபு நாடோ இஸ்லாமிய நாடோ கிடையாது. இந்த தேர்தல் காலம் வரைக்கும் நம்ம கட்சி தலைவர்களுக்கு திடீர்னு ISLAM மீதான ரொம்ப பாசம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது எல்லாம் பாத்தீங்களா என்று சொல்லி தூக்கி பிடிக்கிறாங்க. இப்படி தூக்கி பிடிக்கிறேன்னா ஒவ்வொரு கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த எல்ஜிபிடிக்கு ஆதரவாக பேசி அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா கட்சிகளிலும் இருக்கிறாங்க. எனவே எல்ஜிபிடி விவகாரத்தை பொறுத்தவரையில ISLAM அதை தடுக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முஸ்லிம்கள் அதை வெறுக்கிறார்கள், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இலங்கையில போட்டிருக்கிற அந்த கட்சி வந்து இஸ்லாமிய கட்சியா முஸ்லீம் கட்சியா? அவங்க கட்சியில மேனிஃபெஸ்டோவா போட்டிருக்காங்க. அதை எப்படி புரியணுமோ அப்படி புரிந்து கொள்ளுங்கள், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில இது இஸ்லாத்துக்கு புறம்பானது, எனவே அந்த கட்சிக்கு வாக்களிப்பதிலிருந்து முஸ்லிம்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னதாக அந்த செய்தியை பரப்பி இருக்கிறார்கள். முதல் விஷயம் ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, நான் எந்த ஒரு கட்சிக்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்றோ இவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள் என்றோ இதுவரைக்கும் சொல்லவில்லை. இது அந்த குறித்த கட்சி முஸ்லிம் பெயர்ல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி பரப்பி இருக்கக்கூடிய செய்தி, மீடியாவோட பெயர்ல பரப்பி இருக்காங்க. மீடியாவும் அதற்கு பதில் இன்றைக்கு சொல்லிவிட்டது. அதே நேரத்தில் இன்னைக்கு இன்னொரு செய்தியையும் இந்த இவர் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய இணைந்து இருக்கக்கூடிய ஒரு மௌலவி முனீர் முதஃபர் அவர பேர்லையும் இன்னைக்கு என்ன பண்ணினாங்கன்னு கேட்டா, இப்படி ஒரு இமேஜ் ரெடி பண்ணி எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முக்கிய ஒரு விடயமாக ஓரின சேர்க்கை அனுமதித்துள்ளோம், ஓரின சேர்க்கை இஸ்லாத்தில் ஹராம் என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை, எமது கொள்கை பற்றி முஸ்லிம்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று இவர் சொன்னதாக. அவர் எங்கேயும் அப்படி சொல்லலை. அவர் அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அவர் கிண்ணியாவில் அதுக்கு பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கட கட்சி இப்படி சொன்னதாக சொல்கிறார்கள், அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி இதை சட்டமாக்க கொண்டு வந்தவங்க யார் தெரியுமா, அவங்களுக்கு பதில் சொல்றாரு அவர். மற்றபடி இஸ்லாத்தில் இது ஹராம் எந்த மௌலவியாவது அப்படி சொல்லுவாரா? முதல்ல எந்த மேடையிலையாவது இந்த டைம்ல அப்படி பேசுவாங்களா? மானம் மரியாதை இருக்குதா இல்லையா? அவர்களும் கண்ணியம், அவர்கள் உலமாக்களா இல்லையா? அப்ப ஏன் இந்த மாதிரி கஃபாபில் மரி கதிபன் ஐயுஹத்திஸ பிகுல்லி மா சமிய, கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்புகிறவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமானதுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த தேர்தல் காலத்தில் இப்படியான செய்திகள் பரப்பப்படும் போதே நீங்க நினைக்கணும், முதல்ல இது வந்து இப்படி ஒரு மௌலவி சொல்லி இருப்பாரா? அந்த முனீர் முதஃபர் அவங்க அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒரு செய்தியை மீடியாவினுடைய பெயர்ல இந்த சம்பந்தப்பட்ட முஸ்லீம் கட்சியினுடைய கூலிக்கு மாரடிக்கக்கூடிய கூட்டம் எடிட் பண்ணி பரப்பி இருக்கிறாங்க. நான் பேரை இதுவரைக்கும் சொல்லல, பேரை சொல்ல வச்சிடாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். நான் அரசியல்வாதி கிடையாது, நான் வந்து எலெக்ஷன் கேட்கல, கம்பெயின்ல நீங்க தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் அது பாதிப்பா வந்து முடியும். அதே நேரத்தில் என்ன புரிஞ்சுக்கிறேன்னு கேட்டா, என்னை இப்ப நான் எதையும் சொல்றதா இருந்தா நான் டைரக்டா நானே சொல்லுவேன், என் ஃபேஸ்புக்கில் போடுவேன், என்னுடைய வீடியோ தளத்தில் போடுவேன். இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் வேலையை நான் செய்ய மாட்டேங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். எனவே இந்த கட்சி யார், இவர்களுடைய பின்னணி என்ன, எங்க இருந்து செயல்படுறாங்கிற வரைக்கும் நான் சொல்வதற்கு முன்பதாக அவர்கள் சம்பந்தப்பட்ட பேஜில் இருந்து அதெல்லாம் ரிமூவ் பண்ணி அதற்குரிய காரண காரியத்தை செய்தார்கள் என்றால் அத்தோடு அது முடிவுக்கு வரும். இல்லை என்றால் அத்தனையும் நான் வெளிப்படையாக பேச வேண்டி வரும். என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்கிறது இன்னும் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்ல வேண்டி வரும். உங்க உங்க அரசியலை நீங்க நீங்க பண்ணிக்கிறீங்க, அதுக்குள்ள என்ன இழுத்து போட்டுக்கிறாதீங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இருந்தால் அவர்களுக்கு எதிராக நான் குரல் எழுப்புவேன் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிறைய சகோதரர்கள் நான் சொன்னதாக சொன்ன, அதாவது குறித்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று நீங்கள் சொன்னீர்களா என்பது தொடர்பாக நிறைய பேர் தொடர்பு கொண்டு கேட்டார்கள். அப்படி கேட்டவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்றால் எந்த ஒரு செய்தி வந்தாலும் இப்படி கேளுங்க. இன்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபையனு, ஒரு கெட்டவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த வகையில் உறுதிப்படுத்திய சகோதரர்களுக்கும் நன்றி. இதுதான் நடந்ததே தவிர நான் எந்த கட்சிக்கும் வாக்களிக்காதீர்கள் என்றோ வாக்களியுங்கள் என்றோ சொல்லவில்லை. இஸ்லாத்திலே LGBT தடை செய்யப்பட்டிருக்கிறது, அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு கட்சியிலும் இந்த LGBT ஆதரிக்கக்கூடிய பல பாராளுமன்ற உறுப்பினர்களே இருக்கிறார்கள். அதெல்லாம் பேச போனோம்னா நிறைய விஷயம் வந்துடும். அதனால இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.